ஹாய் மக்களே, குட் மார்னிங். இன்றைக்கி அதிகாலையில் 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சுட்டு வாசல் தெளிச்சிட்டு கோலம் போட்டு பிரம்ம முகூர்த்த தீபத்தை மண் விளக்கில் தாங்க இன்னையிலேருந்து ஏற்ற போகிறேன். கோலம் போட ஆரம்பிச்சிட்டோங்க. இன்றைக்கி நம்ம ஏரியாவில் 4 மணிக்கு பார்த்தீங்கன்னா 3 டிகிரி டெம்பரேச்சர் வந்து கட்டாயமாக இருந்திருக்குங்க. ஏன்னா போன வாரமே நியூஸில் போட்டிருந்தாங்க 3 டிகிரி ஆயிடுச்சு மூணாரில் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஏரியாவில் சரியான குளிருங்க. பையன்தான் இன்றைக்கி எனக்கு வீடியோ எடுத்து கொடுத்தது. பொண்ணும் எந்திரிச்சிட்டாங்க, பையனும் எந்திரிச்சிட்டாங்க, மேகியும் எந்திரிச்சிருச்சு. பிள்ளைங்களுக்கு வந்து குளிர் பேசக்கூட முடியல. எனக்கு வந்து பழகிருச்சா, அவங்க வந்து இவ்வளோ குயிக்காக எந்திரிச்சதே கிடையாது. சரிம்மா நீங்கள் ஒத்தையில் தானே வீடியோ எடுக்கிறீங்க, இன்றைக்கி நான் எடுத்தேன்னு சொல்லிட்டு பையன் எடுத்து கொடுத்தான். பிரம்ம தீபம் ஏற்றி பிரம்மதேவரை வழிபாடு பண்ணிவிட்டு அப்படியே நம்ம கிச்சன் வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோறு பொங்கி வெண்டைக்காய் தயிர் குழம்பு தாங்க வைக்க போகிறேன். இந்த வெண்டைக்காய் அப்படின்னு சொன்னாலே நம்ம வீட்டில் யாருமே வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக என் பையனுக்கு வெண்டைக்காய் அப்படின்னாலே உசுறு. வெண்டைக்காய் பொரிக்க சொல்லுவான், வெண்டைக்காய் பச்சடி, வெண்டைக்காய் புளிக்குழம்பு, எதுனாலும் வெண்டைக்காயில் செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா சாப்பிடுவான். பொண்ணும் அதே மாதிரி தான், இருந்தாலும் பையனுக்கு வெண்டைக்காய் ரொம்ப பிடிக்கும். வெண்டைக்காவை நல்லா கழுவிட்டு ஒரு துணி வச்சு தொடச்சி குட்டி குட்டியாக நறுக்கி அதை எண்ணெயில் போட்டு ஃபஸ்ட்டு ஒரு முக்கால் வாசி வதக்கி எடுத்து தனியாக வச்சுட்டு எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம், சின்ன சீரகம், கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு, வதக்கும் போதே கல் உப்பும் சேர்த்து அதை வேக வச்சுட்டு கொஞ்சமாக தயிர் எடுத்திருக்கேன். தயிரில் வந்து மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, குழம்பு பொடி, மல்லிப்பொடி இதெல்லாம் சேர்த்து அந்த தயிரோடு மிக்ஸ் பண்ணி அப்படியே அதை ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் ஊற வச்சுட்டு அந்த நம்ம வெங்காயம் வதக்க வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே இது கொஞ்சம் நேரம் அப்படியே ஊறட்டும், அந்த மசாலாவோட ஊறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வச்சுட்டு வெங்காயத்து கூடவே ஒரு தக்காளியை நறுக்கி போட்டிருக்கேன். அந்த தக்காளியும் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா அது தயிர் மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அதை இந்த எண்ணெயிலேயே இதோட ஊற்றி கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும் அப்படின்னா சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த மசாலா நமக்கு வேகணும் பார்த்தீங்களா, அதனால லைட்டாக கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி நல்லா மசாலா வெந்ததுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காவை இதோட சேர்த்து கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சு கட்டியாகணுங்க. இந்த குழம்பு வந்து கட்டியாக வச்சாதான் நல்லாயிருக்கும். சுட சுட சோறு பொங்கி அந்த சோறோட இதை கூட்டு மாதிரி வச்சு சாப்பிட்டோன்னு வைங்களேன், சூப்பராக இருக்குங்க. பழைய சோறுக்கு சொல்லவே வேண்டாம், ரொம்ப ருசியாக இருக்கும். எனக்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும். தயிர்னாலே நமக்கு உசுறு, அதனால தயிர் வெண்டைக்காய் போட்டு குழம்பு வச்சோன்னா அது ரொம்ப பிடிக்கும். வெயிலுக்கு இது ரொம்பவே நல்லதுங்க. லாஸ்ட்டாக இறக்கும்போது மல்லி இலையை மேல்டாக்கில் தூவி அப்படியே இறக்கி வச்சு சாப்பிட்டோன்னா நல்லாயிருக்கும். ஸோ மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே have a nice day. Thank you.